வணக்கம், என் பெயர் என்ஜி மோகன். நான் மதுரை மாவட்ட இந்தியன் குரல் ஒருங்கிணைப்பாளர், மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். நான் ஒரு சமூக ஆர்வலருங்கிறத விட தமிழ்நாடு முழுக்க தகவல் சட்டம் பற்றி பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருக்கிட்டையும் எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பார்க்காம நாங்கள் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்டு வர்றோம். இப்போ கடந்த ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி போடி நாயக்கனூரில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் சில எஃப்எம்பியும் சில அரசாணைகளும் கேட்டிருந்தேன். அதை எனக்கு அவங்க தரல. தராதனால பத்தொம்போது ஒன்று முதல் மேல்முறையீடும் பண்ணேன், அதுக்கும் தரல. அதுக்கு பின்னாடி பத்தொம்போது மூணு இரண்டாம் மேல்முறையீடு பண்ணேன், அதுக்கும் எனக்கு கிடைக்கல. அதனால் திரும்ப நினைவூட்டல் கடிதம் நான் தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சேன். அதன் பேரில் கடந்த மாதம் நடந்த நேரடி விசாரணையில் எனக்குரிய தகவலை முழுமையாகவும் எனக்கு தகவல் சார சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் என்னுடைய மன உளைச்சலுக்காக வேண்டி பத்தாயிரம் ரூபாய் வழங்க சொல்லியிருந்தாங்க. இந்த பணமும் இந்த முழுமையான தகவலும் எனக்கு வந்து சேர்ந்துடுச்சு. எனக்கு இந்த தகவலை பெற்றுத்தந்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்திற்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.